vadamadurai அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதி விவசாயி பலி. விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை கண்டுபிடிக்க கோரி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வடமதுரை அருகே உள்ள செங்குறிச்சி ஆலம்பட்டியை சேர்ந்தவர் விவசாயி பெருமாள். இவர் கடந்த 20ஆம் தேதி அதே பகுதியில் நடந்து சென்றபோது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி படுகாயமடைந்தார். அவரை அவரது உறவினர்கள் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த பெருமாள் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். விபத்து நடந்து 10 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை போலீசார் கண்டுபிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெருமாளின் உறவினர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் உள்ள பெருமாளின் உடலை வாங்க மறுத்து நேற்று வடமதுரையில் உள்ள 3 சாலை சந்திப்பில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அப்போது குற்றவாளியை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து தகவலறிந்த வடமதுரை போலீஸ் இன்ஸ்பெக்டர் கண்ணன், 14வது வார்டு கவுன்சிலர் கணேசன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் சமாதானம் அடையாத பெருமாளின் உறவினர்கள் அங்கிருந்து கிளம்பி திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட சென்றனர். அப்போது அங்கு வந்த வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர்கள் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை விரைவில் கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் அவர்களிடம் உறுதியளித்தனர். அதன் பின்னர் அவர்கள் மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.